TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளற்பெருமானார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கு தோன்றி ஐம்பது ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் நமக்கு தோன்றும் துணையாக இருந்து அதன் பிறகு தோன்றா துணையாக இருந்து கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். தருமச்சாலை என்கிற எப்பொழுதும் உணவு தரக்கூடிய முப்பத்தி ஐந்து மரண அவத்தைகளை கொடுக்கக்கூடிய பசி போக்கக்கூடிய தர்மசாலையை உருவாக்கி அதன் பிறகு நான்கு ஆண்டுகள் கழித்து ஞானம் தரக்கூடிய ஞானசபை ஒன்றையும் நிறுவினார் வள்ளற்பெருமானார். நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களான பார்வதிபுரம் மக்கள் அன்று தங்களுக்கு இருந்த அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை தானமாக வள்ளற்பெருமானாருக்கு அளித்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கொடை. இன்று யாராவது நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை ஒரு கிராம மக்கள் இணைந்து ஒரு பொது காரியத்திற்காக தருவார்களா? ஆனால் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இது நடந்திருக்கிறது. அப்படி என்றால் வள்ளற்பெருமானாரை நேரில் பார்த்த அந்த பார்வதிபுரம் கிராம மக்கள் அந்த நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலத்தை வள்ளற்பெருமானார் சுற்றி வந்து பார்வையிட்டு அதன் பிறகு அந்த பார்வதிபுரம் மக்கள் குடியிருக்கக்கூடிய அந்த குடியிருப்புக்குள் சென்று அங்கிருந்து அம்மன் கோவிலில் வாசலில் அமர்ந்து கொண்டு அந்த மக்களிடம் எதற்காக தாம் இங்கே வந்துள்ளோம் என்பதையும், மக்களுக்கு பசியாற்ற வேண்டும் என்பதையும், மக்களுக்கு வந்து ஞானத்தை அளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும், இது இதுநாள் வரையிலும் இந்த மக்கள் படுகின்ற துன்பங்களுக்கு தீர்வாக அமையும் என்பதையெல்லாம் எடுத்து கூறியதுடன் அதை கேட்டு தங்கள் சொந்த செலவில் கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார்கள் வள்ளற்பெருமானாருக்கு அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை. அந்த நூற்றி ஆறு ஏக்கர் நிலத்தை தான் வள்ளற்பெருமானார் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம், திருவருட்பெருவெளித்தலம் என்று குறிப்பிடுகிறார். உத்தரஞான சிதம்பரம் மாலை என்ற ஒரு பாடல் தொகுப்பே அந்த நூற்றி ஆறு ஏக்கரை பற்றி எழுதியிருக்கார். அவர் அங்குள்ள தர்மசாலையோ ஞானசபையோ குறித்து பாடல் பாடவில்லை. நூற்றி ஆறு ஏக்கர் திருவருட்பெருவெளி தலத்தையும் குறித்து பாடுகிறார். அதற்கு உத்தரஞான சித்திபுரம் என்று பெயர் வைக்கிறார். விழுப்புரம் தாராபுரம் போல புறம் அது. உத்தரஞான சிதம்பரம், சிற்றம்பலம். தற்போது இருக்கக்கூடிய சிதம்பரம் பழைய சிதம்பரம் அல்ல, இது புது சிதம்பரம் என்று உத்தரஞான சிதம்பரம் என்றால் அது பூர்வ ஞான சிதம்பரம் என்கிறார். அங்கே ரொம்ப இடையூறா இருக்கு. மேலும் அது வந்து சமய சாதி மதவயப்பட்டு விட்டது. எனவே சாதி சமய மதமற்ற ஒரு அகண்ட இடமாக, ஒரு விசாலமான இடமாக, இறைவர் தன்னு தம்முடைய துணைவியோடு இங்கே வந்து ஆடி பாடி ஓடி நடந்து மகிழ்வதற்கு ஏற்ப நூற்றி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் உத்தரஞான சிதம்பரத்தை, உத்தரஞான சிதி சித்திபுரத்தை இங்கே அமைத்து அந்த திருவருட் பெருவெளி தலத்தில் இது திருவருட் பெருவெளி தலம் என்று குறிப்பதற்காக ஒரு ஞான சபையை நிறுவினேன் என்று வள்ளற்பெருமானார் குறிப்பிடுறாங்க. இது சிறு பிள்ளைக்கு கூட புரியும் அளவிற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பெருமைகளை பற்றியெல்லாம் எதுவும் அறியாமல் பணம், பதவி, புகழ், சுவரொட்டி, மாலைகள், பொன்னாடைகள் இது போன்ற மலிவான ஒரு மிக அற்பத்தனமான இந்த விளம்பரங்களுக்காக அதை ஒட்டுமொத்தமாக இப்போ என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் காய்க்கும் இடமாக அதை மாற்ற துடித்தார்கள். இந்த போலியாக தங்களை சன்மார்க்கிகள் என்றும் அதே போல நீங்கள் வந்து வள்ளற்பெருமானுடைய சங்கத்தவர்கள் என்றும் கூறிக்கொண்டு தெரிய தெரியக்கூடிய ஏமாற்றுக்காரர்கள். நான் ஏன் இவ்வளோ கடினமான இந்த வார்த்தை ஏமாற்றுக்காரர்கள்னு சொல்கிறேன்னா, வள்ளற்பெருமானார் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. தர்மசாலையில் சென்று உணவு உண்ணக்கூடியவர்கள் அவர்கள் கொலை புலால் தவிர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் பசியாற்றிக் கொள்ளலாம். அதாவது நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தாலும் நீங்கள் தர்மசாலையில் சென்று உணவு அருந்தலாம், அங்கே தடை கிடையாது. ஏனென்றால் அது பசி போக்கக்கூடிய இடம், உயிரை காக்கக்கூடிய இடம். எனவே அந்த இடத்திற்கு அனுமதி. ஆனால் ஞான சபைக்குள் நுழையக்கூடியவர்கள் கொலை புலால் தவிர்த்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அப்ப எப்படி வள்ளல் பெருமானார் மிக நுட்பமாக ஒவ்வொன்றையும் அவர்கள் வரையறுத்து சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அப்படி இருக்க இருக்கிற போது அப்போ அந்த இதற்கே வந்து வகைகள் பிரிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு நீங்கள் சங்கத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சங்கம் என்பது நீங்கள் அசோசியேஷனோ ட்ரஸ்டாகவோ பதிவு செய்து கொண்டால் அது வள்ளல் பெருமானாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் அல்ல. வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய சங்கம் என்பது சாதுக்களால் நடத்தப்படக்கூடிய சங்கம், சாதுக்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய சங்கம். அந்த சாதுக்கள் என்பவர்கள் யார் அப்படின்னா, அவர்கள் மூன்று விதமான சுதந்திரத்தை அவர்கள் இறைவரிடம் கையளித்தவர்கள். தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம். இந்த மூன்று சுதந்திரத்தையும் இறைவருக்கே திரும்ப கையளித்து விட்டு அதற்கு பிறகு முழுவதுமாக அவர்கள் இறைவருடைய சுதந்திரத்தில் இயங்க வேண்டும். இதற்கு அவர்கள் அடிமை சாசனம் எழுதி தர வேண்டும். அவர்கள்தான் சாதுக்கள். சன்மார்க்கிகள் என்றால் யார்? சாகாதவரே சன்மார்க்கி. நாளைக்கு செத்து போறோம், நாளைக்கு செத்து போறோம்லாம் நீங்க சன்மார்க்கின்னு சொல்லக்கூடாது. ஆக வள்ளற்பெருமானார் தெளிவாக இத்தனை வரையறைகளை வகுத்திருக்காங்க. ஆனா இங்க என்னடான்னா ஒரு அண்டா குண்டா எடுத்து வச்சுக்கிட்டு வெள்ளை ஆடையை அணிந்து கொண்டு விட்டு வள்ளலார் படத்தை வச்சு ஒரு விளக்கை வச்சுட்டாங்கன்னா இவர்கள் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினர். ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு அசோசியேஷன் அதை பதிவு செய்து கொண்டு விட்டால் இவர்கள் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தினர், இவர்கள் ச சமரச சுத்த சன்மார்க்க சன்மார்க்கிகள் என்றெல்லாம் இவர்கள் பொய்யாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்க என்பதற்காகத்தான் அந்த ஏமாற்று என்கிற வார்த்தையை நாம் சொன்ன நாம. இப்படிப்பட்ட நிலையில பாருங்க, இந்த தர்மசாலைக்குள் இந்த வள்ளல் பெருமானாருடைய இந்த அன்னவரையும் அன்னதானம் என்பது உலகத்திற்கே முதன் முதல்ல வள்ளல் பெருமானார் தான் அன்னதானத்துக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு இன்றும் அது தடையறாமல் தொடர்ந்து உணவு அளிக்கப்பட்டு வருது. ஆனால் என்னன்னா, உலகத்திற்கே அன்னதானத்தை கற்றுக் கொடுத்த வள்ளல் பெருமானாருடைய வடலூர் தர்மசாலையில் மூன்று வேளைகள் மட்டும்தான் உணவு, அதுவும் குறிப்பிட்ட சில நேரங்களில் தான் உணவு போட்டுட்டு மீதி கதவை பூடி மூடிடுறாங்க. வள்ளல் பெருமானார் அதற்காக அந்த தர்மசாலை நிறுவவில்லை, எப்பொழுதும் அது பசியாற்றக்கூடியதாக இருக்க இருக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் இப்பொழுது தனியார் அமைப்புகளும் அதே போல இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய பிற கோவில்களிலும் நாள் முழுவதும் அன்னதானம் என்ற திட்டத்தை இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்துது. ஆனால் அன்னதானத்தை உலகுக்கு அறிமுகப்படுத்திய நடைமுறைப்படுத்திய வள்ளற்பெருமானாருடைய தர்மசாலையில் மூன்று வேளைகள் மட்டும் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் உணவை போட்டு மீதி வந்து கதவை மூடிடுறாங்க. அந்த உணவு கெட்டதாக இருப்ப இருப்பதாகவும் தூய்மையற்று இருப்பதாகவும் அந்த ஒட்டுமொத்த தர்மசாலையும் புனிதமற்று இருப்பதாகவும் எல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுகின்றன. சாமுகா அவர்கள், சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள், அவர்தான் வள்ளற்பெருமானாரால் அங்கீகரிக்கப்பட்ட வள்ளற்பெருமானாருடைய வரலாற்றையும் சன்மார்க்க வரலாற்றையும் எழுதியவர். அவர் சொல்றாரு, தர்மசாலையை ஒவ்வொரு வேளையும் மூன்று வேளையும் வலம் விளக்கை கையில் எடுத்து ஏந்தி கொண்டு வலம் வந்து துதித்து வணங்கியதற்கு பிறகுதான் நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்க அந்த உணவு மக்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவ்வாறு யாரெல்லாம் போய் அந்த தர்மசாலை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு ஞான சபையில் கிடைத்த புண்ணியத்தை விட அதிகமாக புண்ணியம் கிடைச்சிருக்குன்னு சொல்றார். அப்ப தர்மசாலை என்பதுதான், ஏனென்றால் நீங்க ஞான சபையில ஞானத்திற்கான இடம், ஆனால் அருட்பெருஞ்சோதி அந்த விளக்கம் தனியது. ஆனால் தர்மசாலை என்பது பல கோடிக்கணக்கான ஆன்மாக்கள் அங்கே பசியாரி மகிழக்கூடிய இடம். உலகத்திலேயே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மிக பசியோடு இருக்கக்கூடிய எந்த நாட்டுக்காரர், எந்த மொழிக்காரர், எந்த சாதிக்காரர், எந்த இனத்துக்காரராக இருந்தாலும் சரி, அவர் பசியாற்றினால் அவருக்கு மொழி தெரிகிறது இல்லையோ, அவரது ஆன்மா யார் உணவு கொடுத்தார்களோ அவர்களை அவர்களை வாழ்த்தும், அது மகிழும். முப்பத்தி ஐந்து விதமான மரண அவத்தைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம் அந்த உணவு உண்ணக்கூடிய தருணம். அப்படிப்பட்ட அந்த தர்மசாலை தான் ஆற்றல் மிகுந்த சாலை, ஆற்றல் மிகுந்த ஒரு வழிபாட்டு இடம். அதுவும் வழிபாட்டு இடம்தான். ஆக தர்மசாலையை தூய்மையாக வைத்திருந்து முழு ம மனதோடு அந்த மக்களுக்கு எப்படி சொல்லுவாங்க, திருவள்ளுவர் அழகா சொல்றாங்க இல்லைங்களா, மோப்பக்குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக்குழையும் விருந்து அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அனிச்சம் பூவை வந்து நம்ம முகர்ந்து பார்த்தாலே அந்த முகரக்கூடிய அந்த அந்த அதுல கூட வந்து அது வாடி போயிடும். அவ்வளவு மென்மையான பூ வந்து அனிச்சம்பூ. அதுபோல தான் உணவு கொடுப்பது. அப்போ முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்துன்னா மூஞ்சி சிலுப்பிக்கிட்டு ஒரு மாதிரி எரிச்சலா நீங்கள் சோத்தை அள்ளி இப்படி வீசினீங்கன்னா அதுக்கு பேர் வந்து அன்னவிரயம் கிடையாது, அதற்கு பேர் வந்து தர்மசாலை கிடையாது. இப்படித்தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது வடலூர் தர்மசாலையில். ஆக தர்மசாலைக்கான இலக்கணத்தையும் இந்து சமய அறநிலையத்துறை தூக்கி கூடி குப்பையில் போட்டுருச்சு.
அந்த தர்மசாலையினுடைய புனிதத்தன்மையும் கொண்டு போய் எங்கேயோ அடகு வச்சுட்டாங்க. அமெரிக்காவில் வச்சாங்களா, டெக்சாஸில் வச்சாங்களா, டல்லஸில் வச்சாங்களான்னு தெரியல. ஆக இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த தர்மசாலையை ஒட்டித்தான் கொரோனா காலகட்டங்களில் ஒரு மோசடி அமைப்பு ஒன்று இந்த அருட்கஞ்சி திட்டம் என்கிற பெயரில் வள்ளலாருடைய அமைப்புக்குள் நுழைகிறது. டெக்சாஸ் மாநிலம் டல்லஸ் அந்த மாகாணத்தில், டெக்சாஸ் மாகாணத்தில் மட்டும் தமிழர்கள் ஏராளமான பேர் வாழ்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் தமிழர்களும் வாழ்கிறாங்க. அங்கே நூறுரூவா கொடுத்தா இரநூறுபா உங்களுக்கு லாபம் தர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு மூன்று பேர் அவர்கள் அங்கே போயிட்டு நண்பன் வெஞ்சர்ஸ் என்று ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நூறு கோடி ரூபா போட்டால் இரநூறு கோடி ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு திட்டம் அது. அதன்படி அங்கே வந்து தன் மகளுக்கு திருமண செலவுக்காக வைத்திருந்தவர்கள், கல்வி செலவுக்காக வைத்திருந்தவர்கள், பல்வேறு நோய் வந்தால் என்ன செய்யறதுன்னு ஒரு ஒரு பாதுகாப்புக்காக வைத்திருந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் இந்த நண்பன் வெஞ்சர்ஸில் அமெரிக்காவில் அந்த பணத்தை முதலீடு பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படுது. இதில் அந்த ஹிண்டன்பர்க் என்கிற ஒரு அமைப்பு அங்கே இருந்துச்சு அமெரிக்காவில். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படிலாம் இவன் வந்து இந்த பணத்தை நூறுரூவா கொடுத்தா நூறுரூவா திருப்பி லாபமாக தரேன்னு சொல்ல, அப்படி இரநூறுவா தரேன்னு சொல்கிற, அப்படியே உலகத்தில் இப்படி ஒரு லாபம் ஈட்டக்கூடிய தொழிலே இல்லையே அப்படிங்கிற அவங்க மூக்கு வியர்க்க தொடங்குகிறது ஹிண்டன்பர்க்குக்கு. அவர்கள் ஆராய்கிறாங்க, இவர்களுக்கு எதில் இந்த பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு முதலீடு போடணும், அதில் வரக்கூடிய லாபத்தை தான் நீங்கள் வந்து இந்த முதலீட்டாளர்கள் கொடுக்க முடியும். இவர்கள் எங்கே முதலீடு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா பெரிய ஒரு ஆயில் கம்பெனியோ ஒரு ஒரு ரிஃபைனரி சுத்திகரிப்பு ஆலையோ ஒன்று போட்டிருக்கோம் அப்படின்னு அவங்க அவங்களோட இணையத்தில் வருது. அந்த இடத்தை போய் பார்க்கிறார்கள், ஆராய்கிறார்கள். அது ஒரு மீனவர் குப்பம். அது ஒரு மீனவர் குப்பத்தை காண்பித்து அங்கே ரிஃபைனரி கம்பெனி நடத்துகிறோம்னு சொல்லி இந்த நண்பன் வெஞ்சர்ஸ் என்கிற அந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை வந்து எடுத்துடுறாங்க. சரி, எப்படி திருப்பி கொடுக்குறான் அப்படின்னு பார்க்கும்போது தான் பான்சி என்று சொல்லக்கூடிய ஒரு முறையின் மூலமாக, மோசடி முறையின் மூலமாக அவர்களை திருப்பி கொடுக்குறாங்க. எப்படின்னா, முதல் பத்து பேர் முதலீடு பண்ணிடுவாங்க இல்லைங்களா, அப்போ அடுத்த பத்து பேர் முதலீடு பண்ணுவாங்கல்ல, அப்போது அடுத்த பத்து பேர்த்திட்ட பணத்தை வாங்கி முதல் முதலீட்டாளர்களுக்கு முதல் பத்து பேர்த்துக்கு கொடுக்கறது. அப்போ கடைசியில் என்ன ஆகுனா, இவங்க பணத்தை கணிசமான அளவு சுருட்டினதுக்கு பிறகு கடைசியாக இருக்கக்கூடிய முதலீட்டாளருக்கு இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க, தப்பிச்சு ஓடிடுவாங்க. இதுக்கு பேர் தான் பான்சி என்கிற அந்த மோசடி திட்டம். அதன்படி தான் இவர்கள் செய்கிறார்கள் என்று கண்டுபிடித்து ஹிண்டன்பர்க் வந்து அதை அமெரிக்காவினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய பங்கு வணிக அமைப்பு இருக்கு இல்லைங்களா, எஸ்இசி என்பார்கள், அதுகிட்ட வந்து புகாராக கொடுக்குது. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இவர்களுடைய சொத்துக்கள் என்று இருக்கக்கூடிய அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்களை வந்து முடக்கிடுறாங்க. முடக்கிட்டு உடனடியாக ரிசீவர் என்று சொல்லக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் பிரித்து மக்களுக்கு யாரெல்லாம் முதலீடு செய்தார்களோ அவர்களுக்கு எவ்வளோ வருதோ அதில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா வாங்கியிருக்காங்க அவங்க. அறுநூறு கோடி ரூபாய்க்கு தான் சொத்துக்கள் இருக்கு. அப்போ அந்த அறுநூறு கோடியை பிரித்து பாதி பாதி பணமாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பதற்கான அந்த நடைமுறையை அங்கே தொடங்கி இருக்கு. இந்த நண்பன் வெஞ்சர்ஸ் தான் என்ன பண்றான், நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற ஒரு அறக்கட்டளை தொடங்குறான். இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் மூலமா என்ன பண்றான், அருட்கஞ்சி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றான். அந்த கோவிட் கொரோனா காலகட்டங்களில் அருட்கஞ்சி திட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பெயரில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வள்ளலாருடைய தர்மசாலைகளுக்கும் தாமாக முன் வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், பணம், அப்புறம் வந்து சிலருக்கு வாகனங்கள், தட்டுமுட்டு சாமான்கள் இவங்களெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டாயிரம் அமைப்புகள் இருந்ததுன்னா குறிப்பாக ஒரு ஆயிரம் தர்மசாலைக்கு நீங்கள் வந்து எவ்வளோ கொடுத்தா போதும்? ஒரு ஒரு தர்மசாலைக்கு ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒரு சில ஒரு சில தர்மசாலைக்கெல்லாம் பெரிய தொகை. அமெரிக்காவினுடைய மதிப்பிற்கும் இங்கே மதிப்புக்கும் வேறுபாட்டை பாருங்க. நூறுரூபா, நம்ம நூறுரூபாய் கொடுத்தா தான் அமெரிக்காவில் ஒரு டாலர் இல்லைங்களா? அப்போ அவங்க அவன் வந்து ஒரு டாலர் அங்கே வந்து செலவு பண்ணுறான்னா இங்கே நூறுரூபா. பத்து டாலர் செலவு பண்ணால் ஆயிரம் ரூபாய், நூறு டாலர் செலவு பண்ணால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இங்கே பணம். அப்போ அங்கே நூறு ரூபாய் என்பது அமெரிக்காவில் இங்கே வந்து பத்தாயிரம் ரூபாய். அப்போ இங்கே உள்ள நீங்கள் தர்மசாலைகளுக்கு உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் கொடுத்தாலே நூறு டாலர் ஆயிரம் டாலர் தான் உங்களுக்கு செலவாயிருக்கும். இப்படி நீங்கள் பத்தாயிரம் டாலர் செலவு பண்ணால் கூட நீங்கள் எவ்வளோ ஆயிருக்கும்? பத்து லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா, சில லட்சங்கள் தான் போயிருக்கும். இப்படி அவர்கள் பணத்தை செலவு செய்து அருட்கஞ்சி திட்டம் என்கிற பெயரில் வள்ளலாருடைய அமைப்பு மட்டுமல்ல, கூடவே என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கிறிஸ்தவ சில மிஷனரி அமைப்புகள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, யாருக்கு வந்து பணம் தேவைப்படுதோ அந்த மிஷனரி கொண்டு போய் கொடுக்கறது. அப்புறம் சாய் பாபா அமைப்பு என்று சொல்லக்கூடிய சில அமைப்புகளுக்கு. இதில் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இவர்கள் திட்டமிட்டு, ஏன்னா வள்ளலார் மட்டும் இவர்கள் டார்கெட் பண்ணாங்கன்னா நாளைக்கு சந்தேகம் வந்துருந்து கூட வந்து கிறிஸ்டியன் மிஷினரி அதை சேர்த்திக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் என்னன்னா, இப்படி நாங்கள் பசியாற்று இலங்கையில், இந்தியாவில், பல்வேறு நாடுகளில் நாங்கள் பசியாற்றுகிறோம் அப்படின்னு இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தர்மசாலைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு உடனே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, வீடியோ எடுத்து அனுப்பு, அந்த பணத்துக்கான பில்லை கொடு, நீ அந்த பணத்தை எப்படி வந்து அரிசி கஞ்சி கொடுத்தங்கிறத குடுன்னு கொடு நச்சரித்து எல்லா தர்மசாலைக்காரர்களும் அப்படின்னு நொந்துட்டாங்க. என்னடா இவனை கொடுத்துட்டு வந்து வீடியோ போடுன்றான், ஃபோட்டோ எடுன்றான்னா எதுக்குன்னா, இந்த வீடியோ படங்கள் எல்லாமே எடுத்து அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சேரிட்டிஸ் நிறையா இருக்குது அமெரிக்காவில், வெளிநாடுகளில், அமெரிக்கா மட்டுமல்ல பல பல்வேறு நாடுகளில் பசி போக்கினால் அந்த பசி போக்கக்கூடிய ஃபவுண்டேஷன், அந்த என்ஜிஓ என்று சொல்லக்கூடிய அரசு சாரா நிறுவனத்திற்கு நீங்கள் அவர்கள் வந்து பண உதவி பண்ணுவாங்க. இப்போ புரியுதுங்களா? இப்போ எடுத்துக்காட்டா அமெரிக்கா ஃபவுண்டேஷன் ஏதாவது ஒரு அமைப்பு வந்து அமெரிக்கா இருக்கக்கூடிய அமைப்பு, ஐயா நாங்கள் இந்தியாவில வறுமையில் வாடி செத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் தாங்க அரிசி கஞ்சி கொடுக்குறோம், அவங்க தான் சோறு போடுறோம் அப்படின்னு அந்த படத்தை வீடியோவெல்லாம் அமெரிக்கா இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளிடம் காட்டினால் அவர்கள் ஒரு பங்கு கணிசமான அளவு பணம் தர்றாங்க.
இப்போ புரியுதுங்களா? இப்போ எடுத்துக்காட்டாக நூறு டாலர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு தர்மசாலைக்கு செலவு பண்ணாங்கன்னா அங்கே ஒரு நூறு டாலர் வந்து அவர்களுக்கு கிடைக்கிறது. அப்போ இவர்கள் எவ்வளவு ஒட்டுமொத்தமாக இந்த பணத்தை வந்து பெற்றார்கள், அதை எவ்வளவு வந்து இங்கே தமிழ்நாட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இலங்கையில் வந்து சோறு போட்டாங்க என்கிற கணக்கு எல்லாம் நம்ம பார்த்தா தான் தெரியும். அங்கே இங்கே வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் கணக்கு காமிச்சிட்டு அங்கே பத்து கோடி அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? ஆக இது ஒரு சஸ்பீஷியஸ். காரணம் என்னன்னா, நூறுரூவா கொடுத்தீங்கன்னா இரநூறுவா தரேன்னு வந்து பொய்யை சொல்லி ஜிகே ஃபார்முலா, ஜிகே ஸ்ட்ராட்டஜி என்கிற பெயரில் ஒரு கண்கட்டு வித்தை போல பொய்யை சொல்லி ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை சுரண்டிய ஒரு அமைப்பு வள்ளலார் பெயரில் இங்கே அருட்கஞ்சி திட்டத்தை செயல்படுத்துகிறது என்றால் அதனுடைய யோக்கியதை என்ன, அதனுடைய நேர்மை என்ன என்பது தெரிகிறது இல்லையா? சரி, இது எதுக்கு இதை நம்ம வந்து இங்கே பேசணும் அப்படின்னா, அந்த நண்பன் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவர்களும் அதற்கு துணையாக செயல்பட்டு கொண்டிருந்தவர்களும் தான் இங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் ஒன்றை கட்ட வேண்டும் என்று திட்டமிடுறாங்க. அவர்கள் முதல்ல அரசாங்கத்திடம் கேட்டு வாங்கணுங்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஒரு சர்வதேச மையத்தை கட்டணும், இந்த நம்முடைய இந்த வள்ளலார் அமைப்புகள் எல்லாம் தங்கள் வயம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா இப்படி தொடர்ந்து இவர்கள் அங்கே பல பல நூறு கோடி ரூபாய் அங்கே பல்வேறு ட்ரஸ்ட்டுகளிடம் நாங்கள் சோறு போடுறோம் சொல்லி வாங்கி கொண்டும், இன்னொரு புறம் மக்களிடமிருந்து முதலீட்டை திருடி கொண்டும், அந்த முதலீட்டுக்கான மக்கள் வந்து திருப்பி கேட்டாங்கன்னா இந்த ட்ரஸ்டினுடைய பணத்திலிருந்து எடுத்து அவர்களுக்கு கொடுத்தும் எப்படியோ உருட்டி கிருட்டி உருட்டி கிருட்டி ஒட்டுமொத்தமாக பணம் சுழலக்கூடிய ஒரு சக்கரமாக வள்ளற்பெருமானாருடைய அமைப்புகளை பயன்படுத்திக் கொள்வதுதான் இந்த நண்பன் ஃபவுண்டேஷனுடைய நோக்கம். இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் தான் அவங்க என்ன பண்றாங்க வந்து பார்த்தீங்கன்னா, அருட்கஞ்சி திட்டம் மட்டும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து அந்த கூ அந்த காலகட்டங்களில் கூகுள் மீட்டிங் எல்லாம் போடுறாங்க. கூகுள் மீட்டிங்லாம் போடும்போது இங்கே சர்வதேச மையம் கட்ட வேண்டும், ஞான சபையே ஒன்று தனியாக சென்னைக்கு பக்கத்தில் கட்டணும்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாதையா, அப்படிலாம் வள்ளலார் எங்கேயுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு இந்த எடுக்கிறாங்க. சரி, இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த வள்ளலாருடைய அமைப்புகளுக்குள் நுழைய வேண்டுமேயானால் அங்கே இருக்கக்கூடிய தலைமைச் சங்கம் என்ற பெயரில் ஒரு முப்பத்தி ரெண்டு மாநில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்த்து படப்பை பாலகிருஷ்ணன் என்கிற ஒரு பெரியவர் வந்து ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக கட்டமைச்சு வச்சிருந்தார், செயல்பட்டு இருந்தார். அவரை என்ன பண்றாங்கன்னா, இப்போ இதற்கிடையில வந்து திமுக அரசிடமும் இவர்களுக்கு வந்து அனுசரணை. ஏன்னா வெளிநாட்டிலிருந்து பேசினாலே, வெள்ளக்காரன் பேசினாலே நம்ம வந்து நம்ம வெள்ளக்கார எதுக்குங்க, வடக்கத்திக்காரர்கள் வந்து ஹிந்தியில் பேசிட்டு சேகர் பாபு ஐயா வாழ்க அப்படின்னு சொன்னாலே இவங்கெல்லாம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ஸ்டாலின் மு க ஸ்டாலின் ஐயா வாழ்கன்னு சொன்னாலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. வெளிநாட்டிலிருந்து ஒருத்தர் நம்மளை வந்து பாராட்டுறாங்க, வெளிநாட்டிலிருந்து வள்ளலாருக்காக இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு செய்யணும்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே இந்த திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பெயரில் இருக்கக்கூடிய ஒரு லாபி, அவர்கள் முதலமைச்சரையும் அதே போல சேகர் பாபுவோடமெல்லாம் சொல்லி ஏதோ அதை எதையும் சொல்லி நூறு கோடி ரூபாய் திட்டத்தை கொடுங்க சார், அதுக்கு பிறகு நாங்களே சர்வதேச மையத்தை நடத்திக்கிறோம், நீங்கள் அஞ்சு பைசா தர வேண்டாம் அப்படின்னு பேசி உடனே தமிழ்நாடு அரசு சரி வள்ளலாருக்கு தானே அப்படின்னு திமுக அரசு நூறு கோடி ரூபாயை ஒதுக்கிடுது. ஒதுக்கினதுக்கு பிறகுதான் தெரியுது இதனுடைய திட்டம் என்னவென்றால், அரசு நூறு கோடி ரூபாய் செலவில் அங்கே சர்வதேச மையம் என்கிற பெயரில் முந்நூறு கழிப்பறைகள், அங்கே மல்டி குசின் ரெஸ்டாரண்ட், வெளிநாட்டுக்காரங்க வந்து தங்குறதுக்கான தங்கும் விடுதிகள், எங்க பெருவழி தளத்தில் எனக்கு அருள் தந்தது, பொருள் தந்தது, சாகாவரம் தந்தது, செத்தார எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய வள்ளற்பெருமானோட இடத்துல அவங்க முந்நூறு கழிப்பறையும் மல்டி குசின் ரெஸ்டாரண்ட்டும் வெளிநாட்டுக்கார வந்து தங்குறதுக்கும் விவிஐபி சூட்டும் கட்டுறாங்க படுக்கிறதுக்கு. எவ்வளவு பெரிய கொடுமை! இதன் பின்னணியிலெல்லாம் மிக நுட்பமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்கா டெக்சாஸ் மாகாணத்தினுடைய இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற அமைப்பும் உப அமைப்புகளும் சில சித்த மருத்துவ அமைப்புகள் சங்கங்கள்னு வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. இவர்கள் எல்லாம் தான் உள்ளே புகுந்து கொண்டு இந்த சர்வதேசம் சர்வதேசம் என்கிற பெயரில் சர்வதேசத்தை தொடர்ந்து முன்னிலைப்படுத்திட்டு இருக்காங்க. இவர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா மலேசியாவில் வந்து சில அமைப்புகளையும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட இந்த அமைப்புகளை எல்லாம் இவர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டார்கள். இந்த தலைமைச் சங்கம் என்கிற அந்த முப்பத்தி ரெண்டு மாவட்ட சங்கங்களை முதல்ல வந்து என்ன பண்றாங்க, தங்கள் வசம் எடுக்கிறாங்க. நூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுத்துருச்சா, உடனே என்ன பண்றாங்க, படப்பை பாலகிருஷ்ணனை வெளியேற்றிட்டு முன்னதாக படப்பை பாலகிருஷ்ணனை வச்சு தான் நீங்க வந்து முதன் முதல்ல கடிதம் வந்து மு க ஸ்டாலின் ஐயா முதலமைச்சருக்கு அளிக்கப்படுகிறது, எங்களுக்கு இந்த ஏழு கிளைச்சாலைகள் வேண்டும், முந்நூறு கழிப்பிடங்கள் வேண்டும், சர்வதேச மையம் வேண்டும் என்றெல்லாம் அவர் மூலமா ஒரு கோரிக்கையை வந்து வைத்துவிட்டு அதை வைத்துக் கொண்டுதான் இந்து சமய அறநிலையத்துறை நூறு கோடி ரூபாய் திட்டத்தை வந்து செயல்படுத்துது. கடைசியில் படப்பை பாலகிருஷ்ணனை வெளியேற்றிட்டு அந்த சங்கத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்பன் ஃபவுண்டேஷனுடைய ஆட்கள் வந்து உள்ளே இறக்கப்படுகிறார்கள். இவர்கள் நண்பன் ஃபவுண்டேஷனுடைய ஆட்கள் தான் என்று கூறுவதற்கு நமக்கான சான்று என்ன அப்படின்னு கேட்கலாம். நீங்க மிக எளிமையான ஒன்றுங்க. அதற்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய, அதற்கு வந்து தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் காலகட்டத்தில் கடனில் மூழ்கிட்டு இருந்தார். அவர் அவர் வந்து ஒரு மிக ஒரு எளிமையான ஒரு கடன்கள் சிக்கிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மருத்துவ தொழில் பார்த்துட்டு இருந்தார், சித்த மருத்துவ தொழில். இப்போ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கு. அவர் ஒன்றும் அவருடைய மருந்துகள் எல்லாம் இது வந்து உலகத்திலேயே புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கேன்சரை குணப்படுத்தக்கூடிய உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகள்லாம் அவர் விற்கல. எந்த ஒரு அவருடைய மருந்தும் வந்து விலை மதிப்பு மிக்க மருந்தாகவெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் ஒவ்வொரு மருந்தையும் அவர் பணம் கொடுத்து அதன் மூலமாக அவர் திடீர் கோடீஸ்வரர் ஆனால் என்று சொல்வதற்கு நாளை ஒரு வேளை நீங்கள் இன்கம் டேக்ஸ்காரங்களோ அல்லது இடியோ அவங்க விசாரிச்சாங்கன்னா நமக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நான்கு கார்கள், ஐந்து கார்கள். அதில் ஒரு கார் எனக்கு வந்து நோயாளிகள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கொடுத்த கார் அப்படின்னு கதையை விட்டுட்டு இருக்காரு அவர். எப்படி கோவிட் காலகட்டத்தில் நண்பன் ஃபவுண்டேஷன் அமெரிக்காவில் இருந்து கொண்டு பல்வேறு முகவர்கள் மூலமாக இந்த தர்மசாலைகளுக்கு பணம் கொடுத்தாங்களோ அதை இப்போ இந்த தலைமைச் சங்கம் என்ன பண்ணுதுன்னா இது செய்யுது. கொண்டு போய் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு தலைமைச் சங்க ஒரு ஒரு தர்மசாலைக்கு தட்டுமுட்டு சாமான்கள், சட்டி பானைகள், இப்படி இப்படியே பல கோடி ரூபாய் தொடர்ந்து செலவு செய்யப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு இந்த பணம் எங்கிருந்து வருகிறது?
தனி ஒரு ஆள் நான் வந்து எங்கிட்ட நான் சம்பாதிக்கிறேன் அப்படி கொண்டு வந்து கொட்டுனேன்னு சொன்னால் கணக்கு காண்பிக்க வேண்டுமா வேண்டாமா? சரி, அவ்வளவு எளிமையான வள்ளற்பெருமானாருக்கு அவரே வந்து பார்த்தீங்கன்னா தனக்கென்று ஒரு இருப்பிடமும் தனக்கென்று ஒரு குடிசை வீடு கூட கட்டிக்கல, தனக்கு தன் ஒரு மாற்று உடை கூட இல்லாமல் இருந்தார் அவர். ஆனால் இந்த தலைமைச் சங்கத்துக்காரங்க நான்கு கார்கள் ஐந்து கார்கள் எல்லாமே கோடிக்கணக்கில் ஒரு கணக்கில் ரூபாய் மதிப்பில். எதற்கு அது? ஏன் ஒரு சாதாரண வந்து ஒரு நீங்கள் எல்லா பக்கம் பயணம் செஞ்சு தான் ஆகணும், ஒரு எளிமையான வண்டியில் வாங்கி போக வேண்டியது. ஒரு வண்டி பத்தாதா, இரண்டு வண்டி பத்தாதா? கூட ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து பவுன்சர்கள். ஆக இவர்கள் மிக முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இந்த பணம் எங்கிருந்து வந்தது, அவர்கள் எதற்காக தர்மசாலைகளுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் சர்வதேச மையத்தை உள்ளே கட்ட வேண்டும் என்று நிற்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ சர்வதேச மையத்தை உள்ளே கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் வழக்கு நீதிமன்றத்துக்கு போனதுனால இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வழக்கை தொடுத்தவர்கள் எல்லாம் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை வந்து டைலூட் பண்ணணும். இப்போ நீதிமன்றத்திலேயே மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ஆணைகள் பெற்று வழக்கை வந்து பிசுபிசுத்து போக செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய இலக்காக செய்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு படி மேலே போய் வழக்கை தொடுத்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோவில் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவராக இருக்கின்ற காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு வந்து குறிப்பாக குறிப்பாக நயினார் நாகேந்திரன் அவரிடம் தொடர்பு கொண்டு இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனதை கரைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்கிறோன்னா, உண்மையிலேயே வள்ளலார் மீது அவ்வளவு அன்பும் பற்றும் பாசமும் உள்ளவங்களா இவங்க? அப்படின்னா நீங்க வந்து மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, மூவாயிரம் கோயில் கோயில்களும் பளபள என்று இருக்கின்றன, நாள் முழுவதும் அன்னதானம் கொடுக்கப்பட்டு வருகிறது, அவ்வளவு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வடலூர் வள்ளற்பெருமானாருடைய நூற்றி ஆறு ஏக்கர் ஏற்கனவே முப்பத்தி நாலு ஏக்கரை வந்து தாரை வாத்துட்டாங்க. அதை மீட்டு கொடு மீட்டு கொடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு இதுவரைக்கும் அதற்கான எந்த செயல்பாடும் இல்லை. இருக்கிற எழுபத்தி ரெண்டு ஏக்கரும் வந்து நாங்கள் குழி தோண்டி அங்கே தகர கொட்டாயை போட்டு மூடி வச்சிருக்காங்க. அன்னதானம், உலகத்திற்கு அன்னதானம் அறிமுகப்படுத்திய வள்ளற்பெருமானுடைய தர்மசாலையில் மூன்று வேளைகளிலும் அது முக்கிய வந்து நீங்கள் எப்படி சொல்ல இரண்டு சில மணிகளில் சில மணி நேரங்களில் அதை இழுத்து மூடிடுறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு, உணவில் தரம் இல்லை என்கிற குற்றச்சாட்டு. கேட்டா என்ன சொல்றாங்க, இதற்குத்தான் நாங்கள் சர்வதேச மையம் வேண்டும் என்கிறோம், சர்வதேச மையம் வந்துவிட்டால் பல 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 என்று ஆகிவிடும். நான் ஒரு ஒரு கட்டத்துக்குள்ள வந்து ஒரு ஒரு படி மேலே போய் சேகர் பாபு என்ன சொன்னார்னா, சர்வதேச மையம் அமைத்து விட்டால் அந்த இடம் புனிதமாயிருன்றார். வள்ளற்பெருமானார் இருந்தபோது அந்த இடம் புனிதம் இல்லையா? அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காக அவருடைய உத்தரவின்படி தர்மசாலை கட்டிய போது அந்த இடத்துல புனிதம் கிடையாது. ஞான சபையை கட்டிய போது அங்கே புனிதம் கிடையாது. பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயா வந்து சித்தி அடைஞ்சாங்களே அந்த இடத்துல புனிதம் கிடையாது. திமுக அரசும் இந்த போலி வள்ளலார் பெயரில் இருக்கக்கூடிய போலியான வியாபாரிகளும் இவர்கள் கட்டக்கூடிய இந்த சர்வதேச மையம் அமைந்து விட்டால் புனிதமாயிடுன்னு சொல்றாங்க. இதையும் கேட்டுக்கொண்டு வள்ளலாருடைய பின்பற்றாளர்களும் அவரை பற்றி அவரை வணங்கி கொண்டிருப்பவர்களும் அருட்பெருஞ்சோதி அவரை வேண்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் வெள்ளையாடை உடுத்திக் கொண்டிருப்பவர்களும் ஆங்காங்கே உண்மையிலேயே தர்மசாலை நடத்தி கொண்டிருப்பவர்களும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பக்தர்கள் எல்லாம் அமைதி காக்கிறார்கள்.
கேட்டால் பெருமானார் பார்த்துக்குவாருன்றாங்க. பெருமானார் பார்த்துக்குவாருங்க. பெருமானார் வந்து தம தமக்கா வந்து தர்மசாலையா தம் பசியாற்றவா தர்மசாலையை கட்டினார்? அவருடைய ப ஞானத்தை பெறுவதற்காக ஞான சபையை கட்டினார். அங்கே ஞா சாதி ச மதம் சமயமற்ற சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை வந்து அவருக்காகவா அங்கே கட்டினார்? நமக்காக தானே கட்டி கொடுத்தார், மக்களுக்காக தானே கட்டி கொடுத்தார், இனி வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக கட்டி கொடுத்தார். ஆக இப்படி அந்த இடத்துல மோசடி செய்யக்கூடியவர்கள் அருட்கஞ்சி திட்டம் என்கிற பெயரில், அதை வந்து ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கொள்ளையடித்த மக்கள் பணத்தை சுரண்டிய இந்த நண்பன் ஃபவுண்டேஷன் என்கிற அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களும் அவர்களுடைய பினாமியாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களும் வள்ளலாருடைய அமைப்புக்குள் புகுந்திருக்கிறார்கள். சன்மார்க்க சங்க அமைப்புகளுக்குள் புகுந்திருக்கிறார்கள், தர்மசாலைக்குள் புகுந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து அங்கே வந்து சர்வதேச மையத்தை உள்ளே கட்ட வேண்டும், கட்டி பொறுப்பை எங்களிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்காங்க. இப்ப இதுதான் ஒட்டுமொத்த திட்டம். இதில் நம்ம அரசாங்கத்தை பற்றி நாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களையோ சேகர் பாபு ஐயா அவர்களையோ நாம் எமக்கு சிறிதும் வருத்தம் இல்லை. ஏன்னா அவர்களுக்கு இந்த பின்னணியெல்லாம் தெரியுமா, இல்லை வள்ளலாருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்றால் என்னவென்று தெரியுமா அப்படின்னு தெரியாது. அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. ஏதோ மேலோட்டமாக தெரிஞ்சிருப்பாங்க, வள்ளலாரப்பா இப்படிப்பா அப்படிப்பா சரிப்பா சரிப்பா நம்ம ஏன்ப்பா அதில் பெரியவங்க சித்தங்க ஏதாவது செஞ்சுட்டு போவோமே அப்படிதான் அவங்க போயிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த கூட்டம் தொடர்ந்து வந்து மாறி மாறி அங்கே அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இப்பொழுது அங்கே சைட் ஏவில் எந்த கட்டடம் கட்டக்கூடாது என்கிற நீதிமன்ற அழுத்தங்களும், அதே போல தமிழ்நாட்டின் மிக முன்னணியில் இருக்கக்கூடிய அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரவை, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட பல்வேறு இடதுசாரிகளே அறிக்கை விட்டுட்டாங்க. பல்வேறு அமைப்புகளும் அங்கே உள்ளே எந்த செங்கல் கூட வைக்கக்கூடாது என்று உறுதிப்பாடாக இருப்பதனாலும் அங்கே ஏ சைட்டை விட்டுவிட்டு பி சைட்டில் ஏதாவது பின்புறமாக நுழைவதற்கான பணியை இவர்கள் செய்கிறார்கள். அதுவும் தற்பொழுது ஒன்றரை ஆண்டு காலமாக தடைபட்டு நிற்கின்ற காரணத்தினால் தற்பொழுது வள்ளலார் சர்வதேச மாநாடு என்ற அடுத்த ஒரு அட்டைக்கத்தை தூக்கி கொண்டு வந்திருக்கிறது இந்த கூட்டம். மீண்டும் சொல்கிறோம், தமிழ்நாடு அரசு மீதோ அல்லது முதலமைச்சர் அவர்கள் மீதோ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மீதோ நமக்கு முழுமையாக அவர்கள் மீது நாம் எந்த குற்றச்சாட்டையும் சொல்ல முடியாது. அவர்கள் மூவாயிரம் கோயிலுக்கு பண்ணனவங்க இந்த கோயிலுக்கு பண்ண மாட்டாங்களா என்ன? அப்போ அந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்தை இவர்கள் வந்து செய்யும் போது இதற்குள் ஒரு ஹிடன் அஜெண்டா என்பார்கள், ஒரு மறைமுக நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஆனா இப்ப என்ன ஆகுன்னா, ஒருவேளை அரசாங்கம் இதை அனுமதித்து விட்டால், குறிப்பாக சேகர் பாபு ஐயா இதை அனுமதித்து விட்டால், அவர் இவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி உடன்பட்டு விட்டால், இந்த சர்வதேச மையம் சர்வதேச மாநாடு என்கிற பெயரில் டெக்சஸ் மாகாணத்திலிருந்து இந்த நண்பன் ஃபவுண்டேஷனுடைய அந்த கரங்கள் இதை முழுவதுமாக கைப்பற்றி கொண்டு நாளை இதில் நடக்கக்கூடிய நடைபெறவிருக்கக்கூடிய ஏற்கனவே முறைகேடு நடந்திருக்கு, ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் குற்றச்சாட்டு, அறுநூறு கோடி ரூபாய் சொத்து முடக்கப்பட்ட அந்த அமைப்பு இங்கே மறைமுகமாக பினாமிக்கள் மூலமாக ஒரு பணப்பரிமாற்றம், அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய இடி வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு.
நாளை அது இங்கே இந்த ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மோசடி செய்த ஒரு அமைப்பு அது தன்னுடைய மாற்று க கைகள் மூலமாக, மாற்று ஆட்கள் மூலமாக இங்கே ஒரு சட்டவிரோத பண பரிமாற்றத்தை செய்ய போகிறது என்று அறிந்து அவ்வாறு இவர்கள் செய்து இந்தியாவிற்கும் செய்து இவர்கள் ஈடியிடம் மாட்டினால் நாளை சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் அது இடையூறு. எப்படி கே என் நேரு தற்பொழுது வந்து இடையூறில் மாட்டி நிற்கிறாரோ, நாளைக்கு சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் இந்த சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருப்பது என்பதால் அவர் மீது நம் பெருமதிப்பு கொண்டு நாம் இதை சொல்கிறோம். எனவே இது தெள்ளத் தெளிவாக இந்த அமைப்புகளை கண்காணிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு. தலைமைச் சங்கம் என்ற பெயரில் இவர்கள் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கண்ணீர் வந்திருக்க வேண்டும். அந்த இடத்தை வந்து கொத்து கொத்தாக கொத்தி அதை வந்து நீங்கள் தகர கொட்டகை போட்டு அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்று மாறாக வள்ளலார் மாநாடு என்று அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாத்துக்கும் வெள்ளை துணியை வேன்களிலும் கார்களிலும் பேருந்துகளிலும் ஆட்களை கொண்டு வந்து அமர்த்தி அவர்களுக்கெல்லாம் வெள்ளையாடை உடுத்தி பாருங்க இத்தனாயிரம் பேர் வந்துட்டாங்க, இவர்களெல்லாம் சர்வதேச மையத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சர்வதேச மாநாட்டு பங்கேற்பாளர்கள் என்று ஒரு புதிய கதையை அளந்து மக்கள் மனதில் இவர்கள் தங்களுடைய ஹிடன் அஜெண்டா, மறைமுக நிகழ்ச்சி நிரலை திணிப்பதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு விழிப்புணர்வோடு இருந்து இதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும். அவர்கள் மீள்வதற்கு ஒன்றே வழி, பெருவெளித்தளத்தை தூய்மைப்படுத்தி முப்பத்தி நான்கு ஏக்கரையை மீட்டுக் கொடுத்து நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தளத்தை வள்ளற்பெருமானார் கைகளில் ஒப்படைத்துவிட்டு இது போன்ற மோசடி கும்பல்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஒதுக்கி அவரிடமிருந்து விலகி இருந்தால் அதுவே நீங்கள் தமிழ்நாடு அரசு செய்ய தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும் என்று நாம் கூறுகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.